சோவியத் ஒன்றியம் என்பது 1922 முதல் 1991 வரை இந்த உலகில் இருந்த முதல் மற்றும் மிகப்பெரிய கம்யூனிச அரசாகும். இது தான் கலைக்கப்படும் வரை உலகில் இரு பெரும் வல்லரசுகளில் ஒன்றாக திகழ்ந்தது. இது விளாடிமிர் லெனினால் உருவாக்கப்பட்டது. ஜோசப் ஸ்டாலின் காலத்தில் தன் எல்லையின் உச்சபட்ச அளவை இது அடைந்தது. இது ரஷ்ய கம்யூனிஸ்ட் கட்சி எனும் கட்சியால் ஆளப்பட்டது. இந்த கட்சி ஒற்றை தலைமையின் கீழ் இயங்கும் கட்சியாகும். சோவியத் யூனியன் ஜோசப் ஸ்டாலின் தலைமையில் இரண்டாம் உலகப் போரில் பங்கு பெற்று வெற்றி கண்டது. அதன் விளைவாக இது ஜெர்மனியின் கிழக்கு பகுதியை கட்டுப்படுத்த தொடங்கியது. அதன் பின்பு சோவியத் யூனியன் பல துறைகளிலும் முன்னேறத் தொடங்கியது. விண்வெளித்துறை மற்றும் தொழிற்துறை ஆகியவை அதில் முக்கியமானதாகும். பனிப்போரின் விளைவாக சோவியத் யூனியன் அனைத்து துறைகளிலும் அமெரிக்காவோடு போட்டி போட்டுக் கொண்டிருந்தது. அதன் பின்பு சோவியத் யூனியனுக்குள் ஏற்பட்ட குழப்பம் மற்றும் சோவியத் அங்க நாடுகளில் ஏற்பட்ட விடுதலை எண்ணங்கள் இதன் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாகும். மற்றும் மக்களிடையே தாராளமயமாக்கல் எண்ணமும் மேலோங்க தொடங்கி இருந்தது. சோவியத் யூனியன் என்பது ஏறக்குறைய 15 நாடுகள் சேர்ந்த ஒரு கூட்டமைப்பாகும். இந்த சோவியத் யூனியன் அமெரிக்காவுடன் மறைமுக போட்டிகளில் ஈடுபட்டது. இதுவே பனிப்போர் என அழைக்கப்படுகிறது. அதன் விளைவாக விண்வெளி மற்றும் ஆயுத தயாரிப்பு போன்ற துறைகளில் இரு நாடுகளுக்கும் போட்டிகள் ஏற்பட்டன. பல்வேறு காரணங்களினால் 1991ஆம் ஆண்டு சோவியத் யூனியன் கலைக்கப்பட்டது.